தாமஸ் ஆல்வா எடிசன் புத்தம் புதியதொரு இயந்திரத்தை கண்டுபிடித்தார், வடிவமைத்து கண்டுபிடித்து விட்டார். அந்த அரிய சிறப்பு வகை சீரிய இயந்திரத்தை வெஸ்டர்ன் யூனியன் கம்பெனிக்கு விற்க முடிவு செய்தார். அந்த அரிய கண்டுபிடிப்புக்கு உகந்த விலையாக இருபதாயிரம் டாலர் கேட்கலாமா வேண்டாமா, இல்லை இது அதிகமா என்று பொறுமையாக அமைதியாக நிதானமாக தயங்கி தயங்கி நின்று கொண்டிருந்தார் தாமஸ் ஆல்வா எடிசன். ஆனால் விலையின் உச்சவரம்பை உடனே உச்சரித்து விடவில்லை. பேசி பேசி பார்த்து பொறுமை இழந்து போன அந்த வெஸ்டர்ன் கம்பெனி மேலதிகாரி இப்படி கராராக சொல்லிவிட்டு காசோலையை நீட்டிவிட்டாராம். மிஸ்டர் எடிசன், உங்கள் இந்த புதிய எந்திரத்திற்கு நூறாயிரம் டாலர்கள் தான் நாங்கள் கொடுக்க முடியுமே தவிர அதற்கு மேல் ஒரு டாலர் கிடையாது. சூப்பர் இல்ல? அதிர்ச்சி அடைந்து போய்விட்டார் அந்த எடிசன். புத்தம் புதியதொரு எந்திரத்தை வடிவமைத்த தாமஸ் ஆல்வா எடிசன் அந்த அரிய எந்திரத்தை விற்க முடிவு செய்து உகந்த விலையாக இருபதாயிரம் டாலர் கேட்கலாமா வேணாமா என்று பொறுமையாக அமைதியாக நிதானமாக தயங்கி தயங்கி நின்று கொண்டிருக்க, ஆனால் விலையின் உச்சவரம்பை உடனே உச்சரித்து விடாமல் பொறுமையாக பேசி பேசி கொண்டிருக்க பொறுமை இழந்து போன வெஸ்டர்ன் மேலதிகாரி இப்படி கராராக சொல்லிவிட்டார், மிஸ்டர் எடிசன், உங்கள் எந்திரத்திற்கு நூறாயிரம் டாலருக்கு மேல் எங்களால் கொடுக்க முடியாது. உன் மதிப்பை நீயே உணராதவரை நீ உயரப்போவதில்லை. தன்னை விட தனது திறமை மதிக்கப்பட வேணும் என நினைப்பது கர்வமல்ல, கவனம். உன்னை பற்றி அதிகமாக யாரிடமும் விளக்கம் கொடுத்து கொண்டிருக்காதே. உன்னை நேசிப்பவருக்கு அது அவசியமில்லை, உன்னை வெறுப்பவர் அதை நம்ப போவதில்லை. வார்த்தை காசுகளை கொட்டும் என்றால் வார்த்தையின்மை நோட்டுகளை கொட்டும். நினைவிருக்கட்டும் நண்பா, அமைதி. அதை தேடி இமயமலை போக தேவையில்லை, தவறில்லாத இடத்திற்கு போனாலே போதும்.
சிறப்பான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதையும் சிந்தனையும் கேட்டாச்சு. அதோட நம்ம இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறோம் கடவுள் வணக்கம் நிகழ்ச்சியில நம்முடைய வாழ்க்கையில்.